அரபா தினம் அரபா முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும் சொல்லா அலிஸ்லம் அவர்கள் அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள் இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிலர் வந்து சர்ச்சைப்படுவார்கள் போடுவார்கள் அரபா தினம் எது என்று அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதில்லை ஆனால் அரபாத்தினம் எது என்பதில் செலவுகளிடத்தில் அப்போது இருந்து இன்று வரையும் கருத்து வேறுபாடு இருக்கிறது காலத்தில் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது உலகம் அழியும் வரைக்கும் ஒரு கருத்துக்கு உம்மத்து வராது இதில் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க இந்த விஷயத்தை புரிகிறத்தில் உள்ள அந்த ஒரு நம்முடைய கெப்பாசிட்டி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை அப்படி உங்கு மார்க்கத்தில் என்று கேட்கறது அறியாமையின் வெளிப்பாடு சில விஷயங்களை அல்லாஹ் தான் அப்படி வைத்திருக்கிறார் சில விஷயங்கள் நீங்கள் குர்ஆன்ல ஹதீஸ்ல பார்க்கலாம் சில விஷயங்கள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு தெளிவாக நூறு வீதம் மிக கிளியராக இதுதான் அது என்று சொல்லப்பட்டிருக்கு அல்ஹம்துலில்லா ஹம்தில்லா அதை அப்படி செய்யணும் இப்போ உதாரணமாக ஐந்து நேர தொழுகையினுடைய ரக்காத்துக்கள் ஐந்து நேர தொழுகையினுடைய ரக்காத்துக்கள்ல சுபோ எத்தனை யார்கிட்ட போய் கேட்டாலும் ரெண்டு எத்தனை யார்கிட்ட போய் கேட்டாலும் நான் மார்க்கமா இல்லையா மகரி பூக்கத்தின யாருகிட்ட போய் கேட்டாலும் மூன்று அலம்தில்லா இந்த ஒரே கருத்தில் வருவதற்கு என்ன காரணம் நீங்கள் இலங்கையில் உள்ள ஒரு மார்க்க அறிவுள்ள போய் கேட்டாலும் இதை தெளிவாக இப்படி சொல்வார்களா இல்லையா இப்படி அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் அல்லாஹ் அவ்வளவு தெளிவாக இதை சொல்லிவிட்டார் அல்லாஹுடைய தூதர் சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் அவ்வளவு தெளிவாக சொல்லிவிட்டார்கள் இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன தெளிவாக சொல்லப்பட்டது அதே நேரத்தில் சில விஷயங்கள் இரண்டு அர்த்தங்களுக்கு இடம்பாடாக இரண்டு கருத்துக்களை எடுப்பதற்கு இடம்பாடாக அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கருத்துக்களை எடுப்பதற்கு இடம்பாடாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விட்டு சென்றிருக்கிறார்கள் அதில் ஒன்றுதான் இந்த அரபா என்பது அரபாவில் ஒன்று சேர்கிற நாளா அல்லது பிற ஒன்பதா ஐசா ரதி அல்லான் இன்றைக்கு வரைக்கும் அந்த கருத்து வேறுபாடு இருக்கிறது உலகம் அழியும் வரையும் இருக்கும் நம்ம டென்ஷன் ஆக தேவையில்லை இதில் ரசோல்லா அலி இஸ்லாம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கலாமா இல்லையா அரபா தினத்தில் ஹாஜிகள் ஒன்று சேருகிற தினம்தான் நீங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் தெளிவா சொல்லிட்டு போயிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை ரைட் ரொசல் அலி அவர்கள் ரெண்டு கருத்துக்கு இடம்பாடாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போய்தான் எனவே அன்றிலிருந்து இன்று வரையும் அதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது இந்த கருத்து வேறுபாட்டை இஜித் ஹாதுக்குரிய கருத்து வேறுபாடு என்று சொல்வது இஜித் ஹாதுக்குரிய ஒரு விஷயத்தில் சரியான ஒரு முடிவை அடைகிறவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும் நல்லா புரியுங்க இதை மனதில் ஸ்ட்ராங்காக பதிவு செய்து கொள்ளுங்கள் பொதுமக்கள் சும்மா டென்ஷன் ஆகிறதுக்கு காரணம் இப்படியான பேசிக்கான விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்படாமலும் நம்ம புரியாமலும் இருப்பது இஜித்திஹாதிற்கு இடம்பாடான ஒரு விஷயத்தில் சரியான ஒரு முடிவை அடைகிறவருக்கு எத்தனை நன்மை கிடைக்கும் ரெண்டு அதில் தவறு விட்டவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் இப்ப நான் ஒரு கருத்தை வைக்கிறேன் நான் சொல்லுகிறேன் அரபாவில் ஹாஜிகள் சேருகிற நாள் தான் அரபா நாள் என்று சொல்கிறேன் இது நேரடியான ஆதாரத்தை கொண்டதல்ல என்னுடைய இஜித் அடிப்படையில் வந்த கருத்து நான் சொல்றேன் அரபாவில் ஹாஜிகள் சேருகிற தினத்தில் தான் நீங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று சொல்கிறேன் இப்ப நானும் அந்த தினத்தில் நோன்பு பிடிக்கிறேன் என்னுடைய கருத்து சரி என்று காணுகிறவர்களும் அந்த தினத்தில் நோன்பு பிடிக்கிறார்கள் நம்முடைய நம்பிக்கையின்படி நமக்கு எத்தனை கூலி கிடைக்கும் ரெண்டு கூலி கிடைக்கும் இன்னமொருவர் சொல்லுகிறார் இல்லை இல்லை அது அந்தந்த பிரதேசத்தில் புறை தீர்மானிக்கப்பட்டு புறை ஒன்பதிலே தான் அந்த நோண்டு பிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார் அவருடைய கருத்துப்படி அவருக்கு எத்தனை கூலி கிடைக்கும் ரெண்டு கூலி கிடைக்கும் அவர் வழிகேடு என்று தெரிந்து கொண்டு நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள் இந்த பிரச்சாரம் செய்கிற சிலரும் என்ன நினைக்கிறார்கள் என்றால் நான் மட்டும்தான் சுவர்க்கத்தை நம்பியவன் என்னுடைய நிலைப்பாடு மட்டும்தான் சுவர்க்கம் மற்றவனை நான் நரகம் என்று தெரிஞ்சுக்கும் நரகத்துக்கு பின்னால போறான்ன இது பிழையான ஒரு சிந்தனை எல்லோருக்கும் நரகத்தின் மீது பயம் இருக்கிறது சொர்க்கத்தின் மீது ஆசை இருக்கிறது எல்லாரும் அமல் செய்ய வருவது சுவர்க்கத்துக்கு போவதற்காகவே தவிர நரகத்துக்கு போறதுக்கு இல்லை இதனுடைய அர்த்தம் விதார்த்துகளை செய்யுங்கள் என்று சொல்வதும் அல்ல அதாவது எந்த ஆதாரமும் இல்லாமல் மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை கொண்டு வருவது விதேத்தாகும் அதில் நோக்கம் நல்லதாக இருந்தாலும் வழிகேடு தான் ஆனால் இஜித் விஷயங்களில் பேசுகிற போது மிக நிதானம் நமக்கு தேவை அவருடைய பார்வையில் அவருக்கு ரெண்டு கூலி என்னுடைய பார்வையில் எனக்கு ரெண்டு கூலி ஆனால் நான் எப்படி பார்க்க வேண்டும் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும் என்று பார்க்க வேண்டும் அவரும் இவருக்கு ஒரு கூலி கிடைக்கும் என்று பார்க்க வேண்டும் பிரச்சனையே இல்லை அடுத்தது இரண்டு பேருக்கும் கூலி கிடைக்கிற ஒரு ஒரு தலைப்பில் பெரிய விவாதங்கள் நடத்துவதற்கும் இந்த சமுதாயம் வட்டியிலும் சூதாட்டத்திலும் விபச்சாரத்திலும் இன்னும் பிற அனாச்சாரங்களிலும் பெரும்பாவங்களிலும் நரகத்திற்கு இட்டு செல்லக்கூடிய காரியங்களிலும் ஈடுபடுவது போல இந்த தலைப்பை எடுத்து இதிலே விவாதம் நடத்துவதும் இதிலே பேசுவதும் என்பது உண்மையிலேயே ஒரு வகையான அறியாமையின் வெளிப்பாடுதான் இதை நம்ம புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இதில் ரெண்டு கூழ் இருக்குன்னு சொன்னால் பெரும்பாலும் உலமாக்கல் இஜித்திஹாதுடைய விஷயத்தில் தங்களுடைய கருத்தை மற்றவர்களுக்கு திணிப்பதை தடுக்கிறார்கள் சொல்ல அவர்கள் எல்லாரும் உலகத்தில் உலமாக்கல் என்கிற லெவலில் இருக்கிற யாரை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இரண்டாவது கருத்தை சொல்லித்தான் சொல்லுவார்கள் இந்த மசாலாவில் இப்படி ரெண்டு கருத்து இருக்கிறது என்னுடைய ஆய்வின்படி இந்த கருத்து சரியானது இப்படித்தான் சொல்லுவார்கள் ஒரு கருத்தை மறைத்துவிட்டு தன்னுடைய கருத்து மட்டுமே உண்மையான கருத்து என்று ஆலிம்கள் பேசுவதை வல்லாகி நாங்கள் காணவில்லை சகோதர்களே இது ஒரு வகையான அறியாமையில் உள்ளவர்களுடைய நிலைப்பாடுதான் இஜித்திஹாதுக்கு இடம்பாடான விஷயங்களை பொதுமக்கள் மத்தியிலே வந்து பேசுகிற போது இது சத்தியம் இது ஹக் மற்ற கருத்தெல்லாம் பாப்பில் வழிகேடு என்பது போன்று பேசுவது என்பது உண்மையில் உலமாக்களுடைய அல்ல எந்த ஒரு ஆலிமும் உலகத்தில் வெகு கலையிலே பெயர் பெற்றிருக்கிற எந்த ஒரு ஆளுமும் இந்த போக்கை கடைபிடிக்கவில்லை இப்படியான போக்கை கடைபிடிக்கிறவர்கள் தயவு செய்து அல்லாஹுவை அஞ்சு கொள்ள வேண்டும் ஈகோ அது அது மௌத்தான எல்லாம் முடிஞ்ச அஹமதுல நான் சொன்ன கருத்தை வாபஸ் வாங்கினால் என்னுடைய மானம் போய்விடும் மக்கள் என்னை குறை அது நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் சத்தியம் என்று வந்துவிட்டால் மார்க்கம் என்று வந்துவிட்டால் அல்லாஹுக்காக என்று வந்துவிட்டால் எவருக்கும் எந்த ஒரு ஈகோவும் வரக்கூடாது எனவே இந்த மசாலாவை பொறுத்தவரையில் ஆரம்பத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்களில் அரபா நோன்பு என்பது முக்கியமானது அரபா நோன்பை பொறுத்தவரையில் அரபாவில் ஒன்று சேருகிற தினமா அப்படி உங்களுக்கு என்று பட்டு அதுல நோன்பு போடுங்க பிரச்சனை இல்லை அல்லது பிற ஒன்பது என்று உங்களுக்கு பட்டால் நீங்க நோம்ப முடியும் சில நேரம் கேட்கலாம் நீங்க எந்த கருத்து நமக்கு இதிலே கிடையாது இஜித்திஹாத் செய்த உலமாக்களுடைய கருத்துக்கள் ஒரு தாலிபுல் இல் என்கிற நிலையில் ஒரு மார்க்க கல்வியை பெறுகிற மாணவன் என்கிற நிலையில் உலமாக்களுடைய இஜித்திஹாதில் நமக்கு எது என்று கேட்டால் நம்முடைய பிறையின் அடிப்படையில் நம்ம நோன்பு தான் சிறந்தது என்று நமக்கு படுகிறது ஒல்லாக அதுக்காக மற்ற கருத்து வழிகேட இல்லை ஏனென்று கேட்டால் என்பது பொதுவாக உள்ளது இப்போ நோன்புக்கு ஒரு சட்டம் ஹஜ்ஜுக்கு ஒரு சட்டம் என்று மாற முடியாது என்னென்றால் ஒரு இடம்பாடு இருக்கிறது சவுதி அரேபியாவை விட முதலில் வேறு இடங்களில் புறை தென்படுவதற்கு தென்பட்டும் இருக்கிறது ஒரு தடவை எகிப்திலே அப்படி புரை தென்பட்டு இருக்கிறது துல்ஹஜ் சவுதியை விட முந்தி தென்பட்டு விட்டது ஹாஜிகள் அரபாவில் நிற்கிற தினத்தில் எகிப்துள்ள மக்களுக்கு பெருநாள் என்றால் அவர்கள் கண்ட புறையை இஸ்லாமிய மரபின் அடிப்படையில் நீதிமன்றம் உறுதிப்படுத்தி அரசாங்கம் அறிவித்தது இதுதான் துல்ஹஜ் புரை ஒன்று என்று அப்ப அவர்கள் பெருநாள் பத்து புரை பத்திலே பெருநாள் கொண்டாடுகிறார்கள் கொண்டாடுகிற அதே தான் சவுதி அரேபியாவிலே அரபாவில் நிற்கிறார்கள் ஹாஜிகள் நிற்கிற தினத்தில் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அரபா நோன்பு நோக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சில நேரங்களில் அரபா நோன்பு இல்லாமல் போயிடும் அதனால் உலமாக்கல் வழங்கியிருக்கிற அந்த பத்துவாவின் அடிப்படையில் நமக்கு சரி என்று படுவது எது என்று கேட்டால் நம்முடைய நாட்டில் நாம் காணக்கூடிய பிறையை அடிப்படையாக வைத்து ஒன்பதிலே நம்ம அரபான் ஒன்றை நோட்பது என்பது இதை தாண்டி உங்களுக்கு இந்த கருத்தை தான் என்றால் ரொம்ப பிடிச்சிட்டு போங்க இது விவாதிக்கிற சண்டை பிடிக்கிற ஒரு பாவம் செஞ்சுட்டான் என்ற நிலையில் பார்க்கிற ஒரு குற்றம் கிடையாது என்பதை மனதில் வளர்த்து கொள்ளுங்கள் இந்த புரிதல் கட்டாயமான ஒரு தேவையாக இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹுத்தாலும் அதற்கு நமக்கு தோஃபிக் செய்ய வேண்டும்